வணக்கம் அன்பு இதயங்களே, நாம இப்ப பார்க்க போற தகவல் என்னன்னா, உலகிலேயே அதிக உயரம் கொண்ட 45 அடி உயர அதிகார நந்தி சிலையை பற்றி தாங்க. இந்த நந்தியின் மிக சிறப்பு அம்சம் என்னவென்றால், 45 அடி உயர அதிகார நந்தியின் வயிற்றுக்குள் 15 அடி உயர சிவபெருமான் கங்கை தீர்த்தத்துடன் மிக பிரம்மாண்டமாகவும் மிக தத்ரூபமான உருவத்துடன் காட்சியளிப்பதுதான். சிவபெருமான் மட்டுமல்லாமல் அதிகார நந்தியின் வயிற்றுக்குள் காலபைரவர், முருகப்பெருமான், சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், தட்சிணாமூர்த்தி, நடராஜர், வாராகி ஆகிய தெய்வங்களும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். இயற்கையான சூழ்நிலையில் ரம்யமான வயல்வெளிகளுக்கு மத்தியில் அற்புதமாக அமைந்துள்ளது இந்த 45 அடி உயர அதிகார நந்தி இடம்பெற்றுள்ள ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் ஆலயம். மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இயற்கை சூழலில் வெட்ட வெளியில் அமைந்துள்ள சிவலிங்கத்திற்கு நம் கைகளாலே 3 செம்பு நீரால் அபிஷேகம் செய்வது. அது மட்டும் இல்லாமல் இந்த 45 அடி உயர அதிகார நந்தி வயிற்றுக்குள் இருக்கும் சிறிய சிவலிங்கத்திற்கும் நம் கைகளாலேயே அபிஷேகம் செய்யலாம். இந்த ஆலயத்தை சுற்றி 108 சிவலிங்கம், 108 நந்தி, 18 சித்தர்கள், 63 நாயன்மார்கள், வாராகி, காலபைரவர், முருகர், விநாயகர் மற்றும் இதர தெய்வங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இந்த அதிகார நந்தி ஆலயத்தின் சிறப்பு அம்சமாக சொல்லப்படுவது, இந்த ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகார ஸ்தலம். பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு உடனே திருமணம் கைகூடும். கடன் பிரச்சனை தீர கிடைக்கும். வியாபாரத்திலும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சி ஏற்படும். நிலப்பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனைகள் மற்றும் இதர பிரச்சனைகளும் அனைத்தும் நீங்கும். இந்த ஆலயத்தில் வேண்டுதல் வைத்தால் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். உலகிலேயே உயரமான இந்த 45 அடி உயர அதிகார நந்தி கோவில் அமைந்துள்ள இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டத்தில் உள்ள வெள்ளாளகுண்டம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் நிறுவனராக அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி உள்ளார். சக்தி வாய்ந்த இந்த அதிகார நந்தி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நடைபெற உள்ளது. உலகில் உள்ள அனைவரும் வந்து இந்த அதிகார நந்தியிடமும் நந்தியின் வயிற்றுக்குள் இருக்கும் ஈசனை கண்டு அவர் அருளை பெற்று வாழ்வில் வளமோடும் செழிப்போடும் நோயில்லா வாழ்வு பெற்றும் இந்த பிறவியில் நாம் செய்த வினைகளை அகற்றி உலகை ஆளும் சிவபெருமானின் திருப்பாதங்களை பற்றி கொள்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.